அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம திருப்பதி வெங்கடாஜல பெருமாள் கோவிலுக்கு போகும்பொழுது நம்ம வெங்கடாஜலபதியை மட்டும் தரிசித்து விட்டு வந்துடுறோம் பெரும்பாலும் நாங்கள். ஏன்னா அங்கே வேறு விவரம் தெரியறதில்ல. பக்கத்தில் அருகாமையில் என்ன கோவில்கள் இருக்குது, அது எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எப்படி போய் தரிசிக்கலாம் அப்படின்ற எந்த விவரமும் தெரியாததால் நம்ம வெங்கடாஜலபதியை மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு திருப்பதி பயணத்தை நிறைவு பெற்றுடுறோம். உங்களுக்கு பக்கத்தில் என்ன கோயில்கள் இருக்குது, அதை தரிசிக்கிறதுக்கு அரசு என்ன ஏற்பாடுகள் செஞ்சுருக்கு அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நம்ம திருமலை திருப்பதி தேவஸ்தான அஃபிஷியல் வெப்சைட்டில் ஆன்லைன் புக்கிங் அப்படின்ற லிங்கை கிளிக் பண்ணாலே எல்லா டீட்டெயில்ஸும் முழுமையாக நமக்கு தெரியும். பக்தர்களோட வசதிக்காக ஆந்திர பிரதேச சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் இந்த ஏற்பாட்டை செய்திருக்கின்றது. இது சென்ட்ரல் பஸ் ஸ்டேஷன், அதாவது ஏபிஎஸ்ஆர்டிசி சென்ட்ரல் பஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்ப்புறத்தில் இருக்கிற சீனிவாசா காம்ப்ளெக்ஸ்லேருந்து இந்த பேக்கேஜ் டூர் வந்து கிளம்பும். இதை வந்து காலையில் ஏழு மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரை ஒரு மணி நேர இடைவெளியில் ஒரு நாளைக்கு அஞ்சு தடவை வந்து இந்த இந்த ட்ரிப்பு வந்து நடத்துகிறாங்க. அதே மாதிரி இரண்டு மணி நேர இடைவெளியில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்ப்புறம் இருக்கிற விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ்லேருந்து இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மொத்தம் நான்கு ட்ரிப்புகள் புறப்படும். விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ் திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு எதிர்ப்புறம் இருக்கின்றது. இனி என்னென்ன கோவில்கள் நம்ம பார்க்க முடியுன்றதை பற்றி பார்க்கலாம். திருச்சானூரில் இருக்கிற ஸ்ரீ பத்மாவதி தாயார், சீனிவாச மங்காபுரத்தில் இருக்கின்ற ஸ்ரீ கல்யாண வெங்கடேச சுவாமி டெம்பிள், அப்புறம் தொண்டவாடான்ற இடத்துல இருக்கிற அகஸ்தீஸ்வர சுவாமி கோவில், கபில தீர்த்தம் திருப்பதி மலையில் இருக்கிற கபில தீர்த்தத்தில் இருக்கிற ஸ்ரீ கபிலேஸ்வர சுவாமி கோவில் மற்றும் கோவிந்தராஜ சுவாமி கோவில் திருப்பதி ஆகிய கோவில்களை தரிசனம் செய்யலாம். இதற்கு உரிய கட்டண விவரம்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஏசியில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் ஒரு நபருக்கு நூற்றி ஐம்பது ரூபாயும், நான் ஏசியாக இருந்தால் ஒரு நபருக்கு நூறு ரூபாயும் கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. இதுக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் தரிசனம் சொல்லக்கூடிய சிறப்பு தரிசனமும் இதில் சேர்ந்தது தான். பத்து வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. ஏற்கனவே குறிப்பிட்டபடி காலை ஆறு மணியிலிருந்து ஒரு மணி வரை நடத்தப்படும். இனி திருப்பதிக்கு அருகில் உள்ள கோவில்களை எப்படி தரிசிக்கிறதுன்றதை பற்றி பார்க்கலாம். இது காலையில் ஒம்பது மணிக்கு தொடங்கி மதியம் ஒரு மணி வரை ரெண்டு ட்ரிப்புகள் நடத்தப்படுது. இது திருப்பதிக்கு அருகில் இருக்கிற கோயில்கள்னு பார்த்தீங்கன்னாக்க வேணுகோபாலசாமி டெம்பிள் கருவேட்டி நகரம், ஸ்ரீ கல்யாண வெங்கடேச பெருமாள் கோயில் நாராயணபுரம், ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வர சுவாமி டெம்பிள் சுருட்டப்பள்ளி.
ஸ்ரீ வேதநாராயண சுவாமி கோவில் நாகலாபுரம், ஸ்ரீ கரியமாணிக்க சுவாமி கோவில் நகரி, ஸ்ரீ காசி விஸ்வநாதேஸ்வர சுவாமி புக்கா, ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாச்சல சுவாமி அப்பலகுண்டா ஆகிய கோவில்களை தரிசனம் பண்ணலாம். இதுக்கு கட்டணம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டூர் எட்டு மணி நேரம் கொண்டது. இதுக்கு ஏசியில் ட்ராவல் பண்ணுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபாயும், நான் ஏசியாக இருந்தால் இரநூத்தி ஐம்பது ரூபாயும் ஒரு நபருக்கு வசூலிக்கப்படுறாங்க. இதுக்கு ஸ்பெஷல் தரிசனம், அதாவது சிறப்பு தரிசனம் உள்ளடக்கியது இந்த கட்டணத்தில். பக்தர்களுக்கு அன்னப்பிரத பிரசாதமும் வழங்கப்படும். மேலும் விவரங்களுக்கு ஒன்று ஐந்து ஐந்து ரெண்டு ஐந்து தொடர்பு கொள்ளவும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி குறைந்த கட்டணத்தில் திருப்பதிக்கு அருகில் உள்ள கோயில்களையும் சுற்றுப்புறத்தில் உள்ள கோயில்களையும் தரி சிறப்பு தரிசனத்துடன் தரிசனம் செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.